அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த ஆண்டுக்கான TNSET தேர்வை திருநெல்வேலியில் உள்ள மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் நடத்துவதாக அறிவிப்பு வெளியிட்டிருந்து அதுக்கான எக்ஸாம் தேதியும் வெளியிட்டிருந்தாங்க. ஜூன் மாதம் 7, 8ஆம் தேதியில் எக்ஸாம் நடக்கும், ஆன்லைன் பேஸ்டு கம்ப்யூட்டர் வழியில் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் கடைசி நேரத்தில் ஏற்பட்ட அந்த தொழில்நுட்ப கோளாறு பிரச்சனை காரணமாக எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, அந்த முதுகலை பட்டதாரிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, கணினி வழி தேர்வு எங்களுக்கு வேணாம், நீங்கள் OMR based வைக்கிற மாதிரி பண்ணுங்கள், அதுக்கு கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நமக்கே தெரியும், செட் தேர்வு வந்து இந்த ஆண்டுக்கான செட் தேர்வை திருநெல்வேலியில் உள்ள மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் நடத்துறதா இருக்கிறாங்க. அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸாம் டேட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த எக்ஸாம் முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீ ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி மார்க் டெஸ்ட் ஒன்று கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாருமே அவங்களோட லாகின் ஐடி பாஸ்வேர்டு யூஸ் பண்ணி நீங்கள் எல்லாம் அட்டன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி அட்டன் பண்ணி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பிரச்சனை அங்கே தான் ஆரம்பிச்சிச்சு. என்ன அப்படின்னாக்கா, அவங்க அட்டன் பண்ணும்போது அவங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் அங்கே வரல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஷின் இங்கிலீஷில் மட்டும்தான் இருந்துச்சு, தமிழில் வரவே இல்லை. ஆனால் அவங்க ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தாங்க, ப்ரெஸ் நியூஸ் கொடுத்துருந்தாங்க, தமிழ் அண்ட் இங்கிலீஷில் கொஷின் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இந்த மார்க் டெஸ்ட்டில் அந்த மாதிரி வரல. இப்போ மார்க் டெஸ்ட் அப்படின்றதே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபைனல் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீ டெஸ்ட் மாதிரி தான். ஸோ இதில் நம்ம ஒரு டெஸ்ட் எழுதி பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கோ அதை விட அதிகமாக அங்கே இருக்கும். ஒரு கான்ஃபிடென்ட்டுக்காக தான் நம்ம மார்க் டெஸ்ட் எழுதி பார்க்குறது. பட் அதுலேயே அவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு. அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு லாகின் ஆகிடுச்சு பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆச்சு, பட் அந்த மார்க் டெஸ்ட்டுக்கான கொஷின் ஓப்பன் ஆகலை. அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நிறைய பேருக்கு வந்து உள்ள லாகினே ஆகலை. ஸோ அது ஒரு ப்ராப்ளம் வந்து. அதுக்கப்புறம் ஹால் டிக்கெட் வெளியிட்டு இருந்தாங்க இந்த செட் தேர்வுக்கு. இந்த ஹால் டிக்கெட் வெளியிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கான அந்த தேர்வு மையம் எக்ஸாம் சென்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்காக இருந்தது. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப லாங், ஏதோ ஒரு சிலருக்கு தான் 1 or 2% தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்கும். மற்றபடி எல்லாருக்கும் ஒரு 95% பார்த்தீங்கன்னா எல்லாமே லாங்காக இருந்திருக்கு. எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருந்துச்சு. ஒரு நாளைக்கு 2 ஷிஃப்ட் விதமாக 2 நாளில் 4 ஷிஃப்ட்டாக கம்ப்ளீட் பண்ணுறதா இருந்தாங்க. ஸோ எக்ஸாம் சென்டர் லாங்காக இருந்தது ஒரு ப்ராப்ளம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஹால் டிக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா அவங்களோட டேட்டா பர்த்து, அவங்களோட நேமே நிறைய பேருக்கு மிஸ்டேக்காக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சப்ஜெக்ட்டு, அதுக்கப்புறம் மேல் ஃபீமேல் அதுவே நிறைய மிஸ்டேக்காக இருந்தது, நிறைய பேர் தேர்வுகள் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் கடைசி டைமில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 6ஆம் தேதி இந்த எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் பண்ணதாக அறிவிச்சிட்டாங்க. அதாவது தொழில்நுட்ப கோளாறுக்கு பிரச்சனை ஏற்பட்டதால் அந்த 6, 7, 8 தேதி நடக்கக்கூடிய அந்த TNSET தேர்வை போஸ்ட்போன் பண்ணுறோம், அதோட எக்ஸாம் டேட்டு பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இதுதான் இதில் வந்த பிரச்சனை. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, அந்த TNSET விண்ணப்பித்த அந்த பட்டதாரிகள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா, கணினி வழி செட் தேர்வு எங்களுக்கு வேணாம், OMR பேஸ்டாக நீங்கள் எக்ஸாம் வைங்க அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. சரி, OMR பேஸில் எக்ஸாம் வைக்கும்போது அவங்களுக்கு என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னாக்கா நிறைய எக்ஸாம் சென்டர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து எக்ஸாம் சென்டர் நிறைய கிடைக்கும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்கு. அப்போ அவங்களுக்கு எக்ஸாம் சென்டர் அந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே கிடைக்கிறதால அவங்களுக்கு ரொம்ப டிஸ்டன்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம் சென்டர்லேயே அவங்க எக்ஸாம் எழுதக்கூடிய ஒரு வகை இருக்குது. இந்த டெக்னிக்கல் ப்ராப்ளம் எல்லாமே வராமல் இருக்கும் OMR based வைக்கிறதால.
ஸோ அதனால் OMR பேஸில் எக்ஸாம் வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல கருத்து தான். பட் அதை வந்து யூனிவர்சிட்டி தான் முடிவு பண்ணும். இப்போ இந்த ஆண்டுக்கு அந்த TNSET பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. அதில் சப்ஜெக்ட் வைஸாக எவ்வளோ பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படின்ட்டு அவங்க இன்னும் சொல்லலை. ஒரு ஒரு சப்ஜெக்ட் வைஸாக நார்மலாக சொல்லுவாங்க எப்போயுமே, இவ்வளோ சப்ஜெக்டில் இவ்வளோ பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. அதை பற்றி இன்னும் வந்து வெளியிடல. அதை வந்து வெளிப்படையாக வெளியிடணும் அப்படின்றதும் கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ ஆன்லைன் வழியாக நடத்துறதால தான் அந்த தொழில்நுட்ப கோளாறு வருது, நிறைய எக்ஸாம் சென்டர் கிடைக்கல, அந்த சிஸ்டம் கிடைக்காததால தான் அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. உண்மையான ரீசனே அதுதான். நிறைய காலேஜில் வந்து இவங்களுடைய இந்த சாஃப்ட்வேர் அடாப்ட் பண்ணுற மாதிரி சிஸ்டம் இல்லை. அதனால தான் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த தேர்வு வந்து கரெக்டான டைமில் நடத்த முடியல. ஸோ இது எல்லாத்துக்கும் பிரச்சனைக்கும் சரி பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒன்று எக்ஸாம் சென்டரு நிறைய ஆன்லைன் எக்ஸாம் சென்டர் நிறைய கிடைச்சா மட்டும்தான் சீக்கிரம் நடத்த முடியும் ஒன்று. அல்லது இந்த ஆன்லைன் பேஸ்டு எக்ஸாமை கேன்சல் பண்ணிட்டு இவங்க வந்து ஆஃப்லைனில், அதாவது OMR based எக்ஸாமாக வச்சாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக நிறைய சென்டர் வந்து கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் தேர்வர்களுக்கும் வந்து சிரமம் இல்லாமல் நமக்கு அருகாமையில் வந்து அவங்க தேர்வு மையம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதை பற்றி தான் பார்த்தீங்கன்னாக்கா நேற்றுக்கு இந்த பத்திரிகை செய்தியில் வெளியே வந்திருக்கு. அது கோரிக்கையாக வச்சுருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் செட்டு நெட்டு தேர்ச்சி பெற்ற பட்டதாரிகள் சங்கம் வந்து இந்த கோரிக்கையை வச்சுருக்கிறாங்க. இது இல்லாமல் நிறைய பேருடைய உள்ள கோரிக்கையாக தான் இருக்குது. ஆன்லைன் பேஸில் இருக்கிறதால கொஞ்சம் சிரமமாக இருக்குது, ஆஃப்லைனில் வச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. சரி, இது ஃபைனலைஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னாக்கா அந்த யூனிவர்சிட்டி தான். கூடிய வரல இன்னும் ஒரு 10-20 நாள் அந்த எக்ஸாம் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. போஸ்ட்போன் ரீ எக்ஸாம் கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த நியூஸு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all.